அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு சிலரை விசாரிக்கிற முறையை பற்றி ரசூலுல்லா சல்லா அலுவலம் சொன்னார் சுபானந்தா இதுதான் விசாரணையுடைய கோ அகோரம் இப்படித்தான் இருக்கு ஒரு சிலரை விசாரிக்கிற முறை பற்றி ரசூலுல்லா சலாஹ் சொல்லம் சொன்னார் அல்லாஹு ரப்புல் ஆலமே அழைப்பா ஒரு திரையிடுவார் அந்த திரை பல கோடி மக்களை விட்டும் இவரை மறைத்து விடும் அந்த திரை பல கோடி மக்களை விட்டு மறைத்து விடும் ரசூல் சல்லாஹ் அலுவலம் சொன்னார்கள் அல்லாஹ் அந்த பாவங்களெல்லாம் ஏட்ட எடுத்து போடுவான்ட்டு ஏட்டை கையில் எடுப்பான் அத்த அரிஃபு தம்ப கதா இந்த பாவம் உனக்கு ஞாபகம் இருக்கிறதா என்று கேட்பான்ல அத்த அரிஃபு தம்ப கதா இந்த பாவம் உனக்கு ஞாபகம் இருக்கிறதா சுஹான் அல்லா அன்புள்ள அல்லாவுடைய விசாரணை நினைச்சு பாருங்க பாவம் அந்த நிமிடத்தில் நம்ம தப்பு வைக்க எந்த சந்தர்ப்பம் இல்லைன்னா எப்படி இருக்கும் அத்த அரிஃபு தம்ப கதா அல்லாஹ் கேட்டுக்கண்ட ரசூல் அங்கே சொல்றாங்க என்ன பதில் சொல்வார் தெரியுமா ஐ நாம் ரப்பி ஐ நாம் ரப்பி இறைவா தெரியும் ஏற்றுக்கொள்றேன் ஹத்தா இதா கர்ரஹுபிதுனுபிஹி ஒவ்வொரு பாவமாக சொல்லி சொல்லி அவனை ஏற்றுக்கொள்ள வைப்பான்ல ஞாபகம் இருக்கிறதா ஞாபகம் இருக்கிறதா ஞாபகம் இருக்கிறதா ஏற்றுக்கொள்கிறாயா ஏற்றுக்கொள்கிறாய் என்று சொல்லிட்டே வருவான் அவன் எந்த அளவுக்கு அல்ல அந்த விசாரிப்பான் தெரியுமா வர ஆஃபி நப்சிஹி அன்னஹு ஹலக் நான் நரகவாதி தான் என்று முடிவு எடுத்துரும் நான் நரகவாதி தான் நான் நரகத்துக்குரியவன் தான் என்கின்ற முடிவுக்கு அவன் என்ன போய் விடுவான் அந்த நேரத்தில் அல்லாஹ் தாலா சொல்வான் சத்தர்துஹா துஹா அலை கஃபித் துன்யா உலகத்திலேயே நான் உனக்கு இந்த பாவங்களை மறைத்தேன் மக்களை விட்டு ஒன்னே என்ன செஞ்சுட்டேன் மூடிவிட்டேன் எவும் இன்றைய தினமும் நான் என்ன செய்கிறேன் இந்த பாவங்களை உனக்காக நான் மன்னித்து விடுகிறேன் மறைத்து விடுகிறேன் சொர்க்கத்துக்கு போனால் அல்ல சொல்லி விடுவான் இந்த பாவம் இனி உலகத்தில் எவருக்கும் தெரிய வராது உலகத்தில் யாருக்கும் போகாது சகோதரர்களை நினைத்து பாருங்கள் எல்லாம் விசாரிச்சுட்டு மறைச்சிட்டு அசித்திரு அதுக்கு பின்னால் என்ன செஞ்சிருவான் போய் விடுவான் அன்புள்ள சகோதரர்களே இந்த சித்தர் இரண்டு வகையில் இருக்கும் ஒன்று ஈமான் உள்ளவர்களுக்கென்றே உள்ள ஒரு சித்தர் ஒரு மறைப்பு இன்னொன்று அதிலும் ஒரு மறைப்பு இருக்கிறது அதை விட தாண்டி ஒரு மறைப்பு இருக்கிறது யாருக்குமே என்ன செய்யாது தெரியாத அளவுக்கு யார் தெரியுமா ரசூல்லாம் சொன்னார்கள் மண் சத்தர மூமினன் சத்தரன் இந்த உலகத்திலே ஒரு மூமினுடத்திலே யாருடைய ஒரு மூமினிடத்திலே ஒரு மூமினுடைய குறையை யார் மறைக்கிறார்களோ ஒரு மூமினுடைய செய்தி வருகிறது அன்புள்ள சகோதரர்களே ஒரு சகோதரருடைய அவதூறு சம்பந்தமான குற்றம் சம்பந்தமான அல்லது ஏதோ ஒரு அவனது பாவம் சம்பந்தமான செய்தி வருகிறதா மறுமையில் உங்களுக்கு திரை போட முடிந்த ஒரு சந்தர்ப்பத்தை இறைவன் தருகிறான் என்று நினைங்கள் உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் தான் அல்லா தலா திரை அவங்களுக்கு போட்டுக்கொள்வதற்கு நினைவுங்கள் அப்படி நினைச்சு பாருங்க யாரு மறைக்கிறார்களோ சத்தரஹுல்லாஹு மருமை நாளில் அல்லாஹு ரபுல் ஆலமீன் அவரது குற்றத்தை மறைத்து விடுவான் எவருக்கு அது வெளிப்படாது அல்லாவுதல்லா சொர்க்கத்துக்கு போன் என்ன செய்து விடுவான் சொல்லி விடுவான் என ரசூலுல்லாஹி உள்ளாஹி சல்லாஹாஹ் அவர்கள் சொன்னார்கள்